புதுசாக வராக்கள் பார்த்து தான் இருக்கணும்.
அதுதான் வரணும் வரம்பில் படுத்திருக்கணும்.
பாம்பு என்ன
ஓ, அரசாங்கத்தை நம்பித்தானே ஜனமும் வாக்களிச்சது. ஆனால் வந்து இந்த அரசாங்கம் வயல்காரருக்கு கொஞ்சம் சலுகை செய்திருக்கு. இந்த ஜனாதிபதி வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
இந்த அள்ளி போ எவ்வளோ அழகாக இருக்கின்றதோ அதே போல தான் இந்த பகுதியில் இருக்கின்ற மாடுகளுக்கு இயற்கை சாப்பாடு தானே இந்த புல்லு.
ஓ, இப்போ இந்த வயல் வேலை காலத்தில் வரும்போது அடுத்த ஆட்டக்காரி நானூறு ஆறு வருமானம் இந்த முறை குறைவு.
ஆ காரணம்
எல்லாம் நோய் தாக்கம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் நாவற்குழி தாண்டி நாவற்குழி பிரதேசத்தில் தாண்டி இருக்கிறேன். வந்து ஒரு வயல்வெளியில் இருக்கிறேன். இந்த அருகில் வீடு செல்கிறது. இந்த வயல்வெளி, அதாவது வந்து இந்த பகுதி மக்கள் வந்து விவசாயம் செய்து வருகின்ற அந்த அடிப்படையில் போக பயிற்சி செய்யப்பட்டிருக்கிறது. பொங்கல் நெருங்கி கொண்டிருக்குது, அறுவடை காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மக்கள் பயிரிட்ட வந்து நெற் மணிகள் வந்து பூத்து காய்த்து தொங்கிக் கொண்டிருக்கின்றன. பார்ப்பதற்கு அந்த அழகாக இருக்கின்றன. அதை விட இந்த வயல்வெளிக்கு நடு நடுவே வந்து ஆலயங்கள் ஆலயங்கள் அழகாக காட்சி தருகின்றன. இந்த பகுதியில் வந்து இப்போ நான் வந்து இருக்கிற நேரம் வந்து இதமாக இருக்குது. இந்த இடம் வந்து கொக்குகளும் நாரைகளும் பறவைகளும் ஆங்காங்கே ப இரை தேடி இனப்பெருக்கங்களை மேற்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த பகுதியில் வந்து இயற்கை சூழல் தான், அதாவது விவசாயம், நெல் நெல் வயல்கள் தான் இந்த பகுதி முழுக்க காணப்படுகிறது. அதாவது இந்த இந்த அருகிலே வந்து அதாவது பூநகரி பிரதான வீதி இருக்குது. பிரதான வீதி இருந்தால் கூட இந்த பகுதி வந்து மிகவும் அமைதியாகவும் பச்சை பசை. இந்த வீதியை பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்கிறது. அதாவது சிறு வீதி, அந்த பிரதான வீதிக்கு குறுக்காக செல்லும் சிறு வீதி ஒரு சிறு ஊருக்கு செல்கிறது போல இருக்கிறது. இருமரங்கிலும் வயல்வெளிகள், ஆலயம், கண்ணுக்கு இனி இனிமையான ரம்மியமான காட்சியாக இருக்குது. அதாவது வந்து மக்களின் தோழன் முந்தி மாடுகளை வைத்து உழுதார்கள். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து டிராக்டர், அதாவது இந்த வந்து கொண்டிருக்கிறது, அதை பாருங்கள். அதை வைத்து தான் உழவு உழவு நடவடிக்கைகள் சரி, நெற்பயிர்களை கொண்டு செல்வது சரி போன்ற நடவடிக்கை எடுக்கின்றது. இந்த உழவு இயந்திரங்களை இப்பொழுது இந்த பகுதியில் அதிகமாக பார்க்கலாம் என்று சொன்னால் இப்பொழுது விவசாய நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பகுதியில் நின்றா நின்று கொண்டே இருக்கலாம். ஏன்னு சொன்னால் வெயில் இல்லை, அதால் வந்து நின்று கொண்டே இருக்கலாம். மழை குணமும் இல்லை, வரும் மழை வரும் போல அறிகுறிகளும் தென்படுகின்றன. அதை வந்து நாங்கள் அடுத்த இடத்தை நோக்கி போகலாம். இந்த இடத்த விட்டு அகல்றதுக்கு சுத்தமாக மனம் பெறலை. அவ்வளவு ரம்மியமான பிரதேசம். பாருங்கள், எந்த மாதிரி விசாலமான வயல்வெளி, நெல் முழுக்க நெல் நெல் நெல்மணிகள்லாம்.
அல்லி, இது வந்து வெள்ளை அல்லிப்பூ. இந்த பகுதியில் ஒரு சிறிய குளம் இருக்குது. நான் சொன்னேன் தானே, வயல்வெளி நடுவில் குளம் இருக்குது. மழை நீரை நம்பி தான் இந்த பகுதியில் விவசாயங்கள் நடைபெறும் என்று சொல்கிறேன். மழை காலம் மழை மழை காலம் இப்போ நடக்குது. இப்போ மழை இல்லையோ இல்லையோ மழை காலம் நடக்குது. இந்த வாய்க்கால் இங்கே அங்கே பார்த்தா தெரியும் குளம், குளத்து வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணியும் தாமரை கொடிகளும் அல்லி கொடிகளும் அல்லி பூக்களும் இருக்கின்றது. இந்த அல்லி பூ எவ்வளோ அழகாக இருக்கின்றதோ அதே போல தான் இந்த பகுதியில் இருக்கின்ற அந்த பகுதியும் அழகாக இருக்கின்றது, குளிர்மையாக இருக்கின்றது. விவசாயிகள் இந்த முகத்தில் சிரிப்பு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளவு உளைச்சல் வந்திருக்குன்னு சொல்லித்தான் ஊகிக்க முடியுது. சரி, இந்த ஆள் பாடினா யாரும் விவசாயிகள் யாரும் இருப்பார்களோ என்னவோ தெரியல. யாரும் இருந்தால் நாங்கள் அவர்களோடு உரையாடக்கூடிய வாய்ப்பு இருந்தால் உரையாடலாம். ஒன்று விஷயம் சொல்ல வேணும் என்று சொன்னால், இந்த அழகு ஆபத்தில் முடியும் என்று சொன்னால், இந்த இடங்களில் வந்து சிகர் இருக்கும், சகதி இருக்கும். விவசாயிகளுக்கு தெரியும் இங்கே ஆபத்து இருக்கும்னு சொல்லி. புதிதாக வருகிறவர்கள் இந்த மாதிரி இடங்களில் இறங்காமல் பார்த்து ரசித்து விட்டு மட்டும் எங்களை போல செல்வது நல்லது. மற்றது சிட்டுக்குருவிகளின் சத்தங்கள், அதாவது சிட்டுக்குருவிகள், அதாவது வந்து இனங்கள், பறவை இனங்கள் வாழக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பிரதேசம். இந்த கிளி போகின்றது. இந்த மரபு வந்து ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட வாகனங்கள் இல்லைன்னு சொல்ல அந்த காலத்தில் வந்து மாடுகளை பயன்படுத்தினோம். பிறகு மாட்டு வண்டிகள் வந்தன. அந்த மாட்டு வண்டிகள் வந்து போகக்கூடிய பாதை ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும். கல் வண்டி, அதாவது கல் ரோட்டில் மாட்டு வண்டி போன மாதிரின்னு சொல்லி ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவார்கள். இந்த மாதிரி வா பாதைகளில் வந்து மாட்டு வண்டி போகும்போது கடகடா கடகடான்னு சொல்லி சத்தம் போடுவோன்னு செல்லும் அந்த காலத்தில். இப்போது எங்குமே இல்லை. இருந்தாலும் ஒரு சில வண்டிகள் இருக்கின்றன, மாட்டு வண்டிகள். அதுவும் டயர் சில்வரோட அந்த அந்த காலத்து மாட்டு வண்டிகள் இருக்குது. முந்தின மாதிரி இல்லை. அவையெல்லாம் வந்து எங்கள் வாழ்வில் இருந்து தொலைந்து போன பல தொலைந்து போன பல பொக்கிஷங்கள். மீட்டி பார்க்கலாம், அவ்வளவுதான். வணக்கம் அப்பா.
வணக்கம் தம்பி.
நான் தான் போனேன், மெயின் ரோட்டில் போனேன். அப்போ உங்களை கண்டேன், தூரத்துலேருந்து பார்த்துட்டு கதைப்ப மட்டும் வந்தேன்.
ஆ
ஏன்னா உங்களுடைய வயல்
இது எந்த இல்லையா சொந்தக்காரன் தான் இந்த அங்காரம் தள்ளி கிடக்கு.
நீங்கள் வச்சுக்கிறீங்க வயல் பண்ணுங்க.
ஓ வயல் இது புல்லர் தோண்டு வர்ற மாட்டுக்கு.
இது என்ன செய்கிறீங்க? மாட்டுக்கு. ஆ, மாட்டுக்கு. இங்காலே மாடுகளுக்கு இயற்கை சாப்பாடு தானே என்ன புல்.
ஓ இப்போ இந்த வயல் வேலை காலத்தில் வரும்போது அறுத்து போடலாம், மற்றபடி அவிட்ட விடுறோம் நாங்கள். அவிட்ட விட்டால்
இப்போ என்ன என்ன நெல் இங்கே போட்டிருக்கீங்க?
இது ஆட்டக்காரி நானூறு ஆறு.
ஆ, நானூறு அறநூறு இருக்குது.
ஓ நானூறு ஆறு ரெண்டு ஒன்று முந்தி ஐநூறு ரெண்டு ஒன்று இருந்தது.
இருந்தது அழிஞ்சு போச்சா?
அது அருகி போக நானூறு ஆறு வந்துட்டு.
ஆ, நானூறு. ஆ
இனி கரப்பனும் கேட்குற கரப்பன் மிக குறைவு.
ஆ ஓகே. இந்த பகுதியில் எவ்வளோ பெரிய எவ்வளோ என்ன சொல்கிறது பரப்புன்னு சொல்கிறது ஏக்கருக்கு இப்போ
ஓ பெற பெறப்பட்டி வரும்.
ஏக்கர்னு சொன்னால் வன்னி பக்கம் என்ன?
அதை வன்னி பக்கம் தான்.
மற்றது வந்து இங்கே என்ன இப்போ இந்த விதைக்கப்பட்டிருக்கின்ற நெல் பயிரிடப்பட்டிருக்கின்ற அளவு எவ்வளவு இப்போ எவ்வளோ பேர் செய்யணும்?
இப்போ இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அஞ்சூறு ரூபாய்க்கு மேலே செய்யும்.
விவசாயத்தை நம்பி மட்டும் இருக்கிற மக்களும் இருக்கிறோம் இங்கே இருக்கிறோம்.
ஓ
இப்போ நான் அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற அளவுக்கான விளைச்சல்
வருமானம் வருமானம் இந்த முறை குறைவு, எல்லாம் நோய் தாக்கம்.
காரணம் நோய் தாக்கம். நோய் தாக்கத்துக்கான காரணம் அது அதுக்கு என்னது?
அது இந்த சிலர் சொல்லி நம்ம எந்த அபிப்பிராயப்படி கிளைமேட் வித்தியாசம், கால மாற்றம்.
கிளைமேட் மாதிரி காலம் மாதிரி.
என்னென்னா வாடை காற்று அடிக்க வேண்டிய நேரத்தில் சோழா காற்று அடிக்குது.
ஆ
சோழா காற்று நோயை தான் கொண்டு வர்றது.
ஆ
வாடை காற்று தான் பயிருக்கு தரம்.
தெரியுமா?
அப்போ அது வாடை காற்று இல்லாத காலத்தில் இந்த நோய்கள் வந்தோடனே மருந்தடிக்க அது சில வழி ஈடுபடும், சில வழி ஈடுபடாது.
Okay okay.
அதான் அந்த விளைச்சல் இந்த முறை குறை. மற்ற மழை முக்கிய காரணம்.
மழை போ மழை பொய்த்துட்டு தான் இல்லை கூடி போச்சு இந்த முறை.
மழை மழை கூடி கூடி எல்லாம் வெள்ளம் மூடிட்டு
அழிஞ்சு போச்சா?
அநேகமாக இருபத்தஞ்சி முப்பது வீதமான ஆட்களுக்கு வெள்ளம் மூடி அழிஞ்சது.
ஆ
ஓ வெள்ளம் மூடி அழிஞ்சது. வெள்ளத்துக்களால் வந்தவைக்கு இதுகளெல்லாம் மேட்டு தர வெள்ளம் பிரச்சனை இல்லை.
ஆ
அங்கால போக போக பள்ளக்கை அங்கே அதில் அந்த பனையடி வயலுக்கு துப்புரவா நெல்லே இல்லை, எல்லாம் வெள்ளம் மூடி அழிஞ்சது.
ஓ ஆ இல்லை போயிட்டுது. ஆ விவசாய பாவம் என்ன.
ஓ
இங்கே வந்து மக்கள் விவசாயம் மட்டும்தானே இல்லை வேறு தொழிலையும் செய்கிறவையோ?
இல்லை, காலை போக செய்ய மட்டும் பேருந்தேரும் கூலி வேலைகளுக்கு போகணும்.
விவசாயம் மட்டும்தான். ஓகே. ஆ இந்த இந்த சங்குப்பட்டி பாலம் இருக்குது தானே, இந்த சங்குப்பட்டி பாலத்தில் வந்து இங்கேருந்து தான் மக்கள் அங்கால போய் முந்தி பூனேரி சைடில் விவசாயம் செய்தான்னு சொல்லி ஒரு கதை இருக்குது, அது உண்மையா?
ஓ ஓ இங்கே இருந்து அங்கால போய் காடுகளை வெட்டி அதுகளை இப்போ இந்த குடிமனையாக்கி அரசாங்கம் முந்தியோ கொமிட்டோ கொடுத்து சொந்தமாக்கி செய்யும்.
காட்டில் வெட்டி ஆ செய்யணும். இப்போ இப்போ இங்கே ஆக்கலாம் அங்கே இருக்கணும்.
ஓ இந்த ஆக்கெல்லாம் அங்கே.
மேடம் முந்தி இந்த பாலம் வந்து இல்லை ஏதோ படகு மூலம் போய் அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ அது பாலம் இல்லையோ அதுனா தெரியும், ஜெட்டி என்று சொல்கிறது.
உங்களோட ஆ
ஜெட்டி என்று தான் அவர்கிட்ட சொல்கிறது.
ஆ
அதப்போ இந்த பாலம் போட இல்லை, மஹிந்த அரசாங்கம் தான் பாலம் போட்டார்.
ஓ
அதுக்கு முதல் அந்த வள்ளம் மாதிரி ஒன்று இருக்குது, தோணி இல்லை தம்பி, அதில் வாகனம் தோணிகளில் வாகனமே தெரியல.
தோணி தோணி ஆ இது அந்த இது மாதிரியா? ஓகே.
என்னன்றதை சொல்கிறேன்னு நான் மறந்து போனேன். அதில் தான் ஏற்றி போய் வாரோம்.
வத்தேன்னு சொல்லுவீங்க.
ஆ வத்திரம்.
அதில் வாகனத்தை ஏற்றி அங்கால போகிறது.
ஓ ஆக்களை இறக்கி போட்டு புறம் வாகனத்தை ஏற்றி கொண்டு அங்கால விட்டுட்டு இப்போ இந்த ஆக்களை ஏற்றி கொண்டு போய் அங்கால விட்டுட்டு
ஆ வாகனம் இல்லாத காலத்தில் முன் அதுக்கு முற்பட்ட காலத்தில் என்ன மாதிரி இருந்தது?
வண்டில் சைக்கிள்
சைக்கிள் வண்டியில் நடந்தும் போவேன். நம்ம என்ன விவசாயம் அங்காளி பக்கம் விவசாயம் எப்படி இருக்கும்?
ஓ நடந்தும் போகிறது. இந்த பார்க்க அங்கால பரவாயில்லை, அங்கால நல்லா, அங்கால பெருங்குளம் இருக்கு.
நல்லா இருக்கும் என்ன? அங்கால பெரும் குளங்களும் இருக்காகும் என்ன?
அங்கால ரெண்டு போகம் செய்கிறாங்க, ஒரு போகம் காலை போகம் மட்டும்.
இங்கே வந்து ஒரு போகம் மட்டும்தான் என்ன மட்டும்தான்.
இது வானம் பார்த்த பூமி தான்,
அது சரி. அங்கே வண்டி சைடுனா குளங்கள் இருக்கும்.
குளம் இருக்கு, தண்ணி குளங்கள்.
சரி. எதிர்காலத்தில் வந்து விவசாயம் எப்படி போகும்னு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
எங்கட காலகட்டத்தை பொறுத்தளவில் இப்போவே இந்த சிரமமாக கிடக்கு. இந்த மாமனார் காலத்தில் தம்பி இந்த உர வகைகள் இல்லை, இயற்கை பசலை மாடு கட்டுறது, குப்பைகளை கொண்டு வந்து பறிக்கிறது, மாட்டால் உழுவுறது, உழுது விதை கேட்கல.
ஓ ஆ
அப்போ நோய் தாக்கம்ன்றது இல்லை,
நோய் தாக்கமும் இல்லை, ம மக்களுக்கு உடல் உழைப்பு இருந்தது. ஆ, மக்களுக்கும் வருத்தம் இல்லை.
ஆரோக்கியமாயும் இருந்தது,
ஆ.
மக்களுக்கும் வருத்தம் இல்லை. சூடடிக்கெல்லாம் இரவு மாட்டாலாம்.
மாட்டாங்கண்ணா.
அப்போ வயலுக்கு வேலை அப்போ சம்பளம் இல்லை.
ஆ
அப்போ இப்போ எனக்கு நூறு வரப்பண்டா இன்றைக்கு எந்த வேலை செய்தேன், நாங்கள் கூட்டாளியாக சேர்றது, சேர்ந்து இப்போ இந்த அவரைக்கடி அப்படி அப்படி அடிச்சு கொண்டு போவோம்.
ஆ
அங்கே சித்திரை வைகாசி ஆவிடும் காலை போக முடிய.
ஆ
அங்கே அப்படி போனால் சாப்பாடு தான், சாப்பாடு கடைப்பட்டி வழியே குறவெல்லாம் போய் கொண்டிருக்கு. இப்போ அதுக்கு பிறகு இப்போ இதில் இப்போ ம வயலுக்கும் கொண்டு போய் மாடு கட்டிடலாம்.
அது சரி,
என்ன சொல்லுங்க, வீட்டை படலேக்க மாட்டை கட்டினாலே விடிய பார்க்க மாட்டை காணே கள்ளம் கொண்டு போடுறோம்.
கொண்டு போயிடுறாங்க.
அப்படி ஒரு ஆக்கின்னு முந்தி வயலுக்கே மாட்டை கட்டி போட்டோம். எந்த மாமன்ட்ட நாற்பது மாடு இருந்தது, நாற்பது மாடு இருந்தது.
ஆ ஆ.
இப்போ இந்த எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போச்சு, அவரும் போக எல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ விட்டாச்சு, இப்போ ஒரு மாட்டோடான் இருக்கிறோம்.
மற்றது முந்தி கையால் வட்டி செய்யக்குள்ள மாட்டுக்கு தீவனம் கிடைச்சது.
மாட்டுக்கு தீவனம் கிடைச்சது.
இப்போ மிஷின் போட்டு அடிக்கிறதால கிடைக்குது அப்படியே.
மிஷின் போட்டு அடிக்கிறதால ஐயா டபுள் வேலை, டபுள் நட்டம்.
ஆ. நட்டம்.
என்ன சொல்லுங்க, இன்றைக்கு இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துல இந்த ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வயல் நெல் வீட்டை வந்துடுதுதான்.
ஆ.
ஆனால் அதை விட்ட தரித்திரம் ஒன்றும் இல்லை.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னா, ஐம்பதாயிரம் ரூபாய் வயல் வெட்டுறான்னு சொன்னா அப்படியே மூன்று பேக்கு நெல் செய்தான்.
அந்த மிஷினுக்கு போயிடும்.
மிஷினால தள்ளுது, மிஷினால தள்ளி வைக்கலோட போடுது.
ஆ.
வைக்கலோட போனால் இப்போ இந்த அந்த ஈரம் பற்றி தண்ணியெல்லாம் பற்றின உடனே அது முளைக்கல. நாங்கள் கையால் எறிஞ்சு விதைச்சா குட்டி அப்படி முளைக்காது, அப்படி சேதம்.
அது சரியோ.
அந்த நேரத்தில் மாட்டால் அடிச்சு கேட்கல பத்து நெல்லுன்னா பத்து நெல்லும் வீட்டை தான், சேதம் இல்லை.
வீட்டை தானா? இப்போ பத்து போட்டால் எட்டு தான், ரெண்டு தான் வீட்டை வருது.
அஞ்சு அஞ்சு தான் வீட்டை வருதோன்னு தெரியாது, அவ்வளவுக்கு சேதம். ஒன்றும் செய்யலை. சந்திரகதி அப்படியா போச்சுது.
இனிமே வருங்காலத்தில்
இதுவும் மோசம்தான், இதுலும் மோசம்தான்.
சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும் இனிமே?
சாப்பா இந்த முறையே சாப்பாட்டே கஷ்டம் பெருமைன்னு தான் சொல்கிறேன் நான். ஓ, அரசாங்கம் ஏதோ நெல்லுக்கு இன்னும் விலை தீர்மானிக்க இல்லையா, தீர்மானிக்க.
ஆ
இப்போ சிறு பெரும்போம் அங்கே வெட்டியாச்சாக்கம் தண்ணி நேற்று ஏற்றி கொண்டு போனவங்கள இப்போ காலம் விசாரித்து இந்த மாதிரி நெல் போகுதுன்ற பதினொன்று போகுதான், பதினோராயிரம் போகுதான்.
ஆ ஆ ஆ
ஆனால் அரசாங்கம் அந்த அளவுக்கு கட்டாது. அரசாங்கம் ஒரு அளவில் கொண்டு வந்தால் தான் மக்கள் ஜீவிக்கலாம். பதினொன்றுக்கு நெல்லை கொண்டு போய் அவன் கூலிக்கார சம்பளம் எல்லாம் கொடுத்து தண்டேங்களே அரிசி இருநூறு இருநூற்றம்பது தான்.
வந்து திருப்பி ஏறிடும்.
அப்போ அதில் பார்க்க அரசாங்கம் ஒன்று செய்யணும் ஏதோ ஒன்று. அரசாங்கத்தை நம்பித்தானே ஜனமும் வாக்களிச்சது. ஆனால் வந்து இந்த அரசாங்கம் வயல்காரருக்கு கொஞ்சம் சலுகை செய்திருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், மஹிந்த அரசாங்கத்தில் ஐயாயிரம் ரூபா கொடுத்த உர காசு இப்போ இவர் இந்த ஜனாதிபதி வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஆக்கியிருக்கிறார்.
ஆ உர மானியம், உர மானியமா?
ஓ, உர காசு மானியம் இருபத்தையாயிரம் ரூபாயா ஆக்கியிருக்கிறார்.
ஆ
அது கொஞ்சம் சந்தோஷமான விஷயம். மற்றது உண்மையாக துப்புரவாக அழிஞ்சவைக்கு ப்ரூவ் பண்ணினா ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ அழிஞ்சா. ஆ ஆ ஓகே.
அழிஞ்சா
அவர் தருவாரா?
ஓ, சர்வரண்ட நம்பிக்கை இருக்குது. என்னடா அப்படிதான் சொல்லியிருக்கிறேன். சொன்னதை செய்யத்தானே வேணும், சொல்லாத செய்தொன்றும் செய்யலாத சொல்லலாத.
அது சரியா. அது சரி.
சரி.
என்னவோ இனி எல்லாம் காலத்தின் கட்டாயம். இனி தம்பி நாற்பதாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு தான் தந்தாலும் எங்களுக்கு கிளம்புற சாப்பிட காணுமோ?
ம். காணாது.
அப்போ அவரையும் குறை சொல்ல, அது என்ன நாட்டை வாங்குறோம் வந்து
ஒரு நாளைக்கு ஒரு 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 சின்ன குடும்பம், ஒரு மூணு நாலு பேர் உள்ள குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு சமைக்கிறேன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வேணும்.
ரெண்டாயிரம் ரூபா காணாது.
காணாது.
தேங்காய் இருநூற்றம்பது ரூபா.
ஆ, அப்படி பார்க்கக்குள்ள நாற்பதாயிரம் பண்ணுறது எங்கே?
ஓ, ஆனால் அதென்றாலும் தாரார் தானே.
அது சரி. அது சரியோ.
காக்கடை அறவே இல்லாமல் போகாமல் நூற்றுக்கு நாற்பது என்றாலும் தாரார் தான்.
நல்ல விஷயம் தானே என்ன? ஓகே.
அப்போ அதே ஓரளவுக்கு நாங்கள் அதை குறை சொல்ல இயலாது, ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ஏற்றுக்கொள்ள தான் வேணுமோ நான்.
என்னையா அவர் தாரார் என்று சொல்லி சொன்னாலும் அவர் தந்தை வீட்டு காசு தரையில தானே, எங்கண்ட காசுல வரிக்காயில தானே தாரு.
அது சரியோ.
அப்போ நாங்கள் வரிக்காய் நாங்கள் கொடுக்க இல்லாத கட்டம் இருந்தால் ஒன்றும் செய்யல.
தாராரோ. அது சரிதான்.
அவர் இல்லையென்றாலும் ஒன்றும் செய்ய.
அது சரியா.
நான் இப்போ தான் புதியா வந்த நான் நாடு இவ்வளோ வாங்குறோம் அந்த கட்டமாக இருக்குது, என்னால் இந்த இதுக்கு உதவி செய்யலான்னு அவர் சொன்னாலும் நாங்கள் ஒன்றும் செய்யல.
அது சரியா.
நாங்கள் என்ன கொடுத்து வச்சிருந்தாங்களா அவர்கிட்ட?
அது சரியா.
அப்படி தம்பி ஆனபடியால் காலபோகங்கள் இந்த முறை பிழைச்சி தான் போச்சுது. இனி வருங்காலம் என்ன இது வரையாது. இனி பாருங்க மிஷின் பட்டு போன முறை ஐநூறுரூவாயோ நானூறுரூவாயாகும் போன முறை.
ஓ.
இந்த முறை என்ன செய்யணுமோ தெரியாது. அன்றைக்கு ஒரு ஆள் சொன்னார், இந்த முறை அஞ்சூறு ஆக்குறானோ தெரியாண்டு. நான் சொன்னேன் அஞ்சூறு ஆக்க முடியும் தெரியல, என்ன டீசல் விலை குறைச்சி கிடக்குது.
ம்.
ஆ இன்னொரு நூறு இருநூறு குறைக்க நூ சரி இருநூறு குறைக்க வேண்டாம், ஒரு ஐம்பது நூறு குறைச்சாலும் பரவாயில்லை. ஆனால் மிஷின்காரரும் அப்படி செய்யாயினா என்னவோ தெரியாது, நீ நடக்கிறத காண வேண்டிய. ஆனால் ஜனத்துக்கு சரியான சீரழிவு என்னன்னாப்பா இப்போ காலபோகம் வெட்டுற கட்டத்தில் வருத்தம்.
பயிருக்கு வெட்டுறது.
அதால் ஆக தொடங்க இப்போ மருந்தடிச்சு போட்டு தான் ஒரு பகுதி போகுது. இந்த காலத்தில் ஒரு தரம் மருந்து அடிக்கிறே இல்லை நாங்கள். இப்போ இந்த முறை அடிக்க வேண்டி கிடக்கும், அடிச்சு போட்டு போகிறேன்.
ம். சரி ஐயா, நன்றி ஐயா.
ஓமையா. ஓ.
அந்த விவசாய ஐயாவோட அந்த விவசாயி அப்பாவோட வந்து நாங்கள் கதைக்கும் போது தான் வந்து விவசாயிகளுக்கு எங்களுக்கு வெளியிலேருந்து நாங்கள் சில விஷயங்களை அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிடுவோம். அந்த விவசாயத்துக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பங்கள் இருக்குது, எவ்வளோ சந்தோஷங்கள் இருக்குன்ற விஷயம் வந்து அவையுட அவையுண்ட வாயால் வந்து நாங்கள் கேட்கும்போது தான் சில விஷயங்கள் புரிய வரும். செழிப்பான செழிப்பாக கண்ணுக்கு தெரியுது. இருந்தாலும் இந்த முறை வந்து விவசாயம் அழிவுன்னு சொல்லி தான் ஐயா சொல்ல மழை கூடி இருக்குது, அடுத்தது கிருமி தொற்று இருக்குன்னு சொல்கிறார். இந்த முறை எல்லாம் அழிஞ்சு தான் போயிட்டுது.